முருகப்பெருமான் குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை என்று ஐவக நிலங்களிலே இந்த குறிஞ்சி நிலத்துக்கு நான் காவலுக்கு வந்திருக்கேன். நம்பிராஜனுக்கும் நங்கை மோகினிக்கும் வளர்ப்பு மகளாக பிறந்து காணம் பாடிக்கொண்டிருக்கின்றேன். முருகப்பெருமானை காணவில்லை என்று தேடிக்கொண்டிருக்கின்றேன். அவர் வருவாரா? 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 எப்படி வருவார் தெரியுங்களா? ஆனா நான் அவர் வரும்போது நான் எங்க இருப்பேன் தெரியுங்களா? செவ்வரளி தோட்டத்தில ஒன்னு நினைச்சேன். இருங்க, இப்ப என்ன பிரச்சனை பெட்டிக்காரருக்கு?
இந்த இது சாப்பிட்டாங்க.
அந்த குலட்டுறதெல்லாம் வள்ளி தானே செய்யணும்.
இல்ல, இந்த பச்சை மிளகா மிட்டாய் கொடுத்தேன், உரப்பு தாங்கல. அதான் ஆ வேற ஒண்ணு.
உரப்பு தாங்கலையா? அதுக்கு எப்படி தெரியுங்களா? உம் செவ்வரளி தோட்டத்தில ஒன்னு நினைச்சேன், தேடிக்கிட்டு பாடுதையா இந்த மனசு. அக்கம் பக்கம் யாரும் இல்ல, ஆளும் யாரும் இல்ல, சுத்தம் முத்தம் பார்க்கையில துடிப்பும் அடங்குதில்லை
செவ்வரளி தோட்டத்தில ஒன்ன நினைச்சேன், தேடிக்கிட்டு பாடுதம்மா இந்த
இந்த மனச.
கொட்டுகிற அருவிகளே, குளிக்கிற குருவிகளே, உடம்பு நனையிலே வசிக்கிற பறவைகளே,
ஏ கொட்டுகிற அருவியிலே குளிக்கிற குருவிகளே, பட்டுடம்பு நனையிலே ரசிக்குது மனதிலே, பொண்ணுடம்பு பார்க்கையிலே பாதையும் தீரவில்லை.
அண்ணமே
என்னமோ சொல்ல நினைச்சு என்ன குற்றனும் சொல்ல மனது, என்ன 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 இருக்கும் எல்லாத்திலும் நீதான்.
செவ்வரளி தோட்டத்தில ஒன்ன நினைச்சேன்.
தேடிக்கிட்டு பாடுதையா இந்த மனசு.
ஐலேசா ஐலேசா ஊருகா ஊருகா ஆறு அளவு யாரம்மா சாரே தீராதம்மா
மனசில் என்னாதம்மா பாலாட்டம் பொன்னாட்டம் மலரே செண்டாட்டம் மனசில கொண்டாட்டம் ஆறுவது
ஆசாரே தீராதம்மா.
ஒண்ணுக்கொண்ணு மரம் இருந்தா நெஞ்சுக்கு ஒரு சோகம் இருக்கும். Hello hello ஹலோ,
ஒண்ணு கொண்டு உறவு இருக்கா, சொந்தத்தில இடம் இருக்கா,
ஒண்ணு கொண்டு உறவிருந்தா நெஞ்சுக்கு ஒரு சுகம் இருக்கும், உள்ளத்திலே பலம் இருந்தா நெஞ்சுக்கு ஒரு இடம் இருக்கும். உன்னை விட யாரும் இல்ல, உத்தரவு தேவையில்லை.
தேவையில்லை அண்ணமே.
என்னவோ சொல்ல நினைத்தேன், என்ன தொட்டதும் சொல்ல மறந்தேன்.
என்ன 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 என்னமோ எல்லாத்திலும் நீதானே.
செவ்வரளி தோட்டத்தில
ஒன்னு நினைச்சே
வேடிக்கட்டு பாடுதையா,
இந்த மனச
யாரும் இல்ல, யாரும் இல்ல, ஆனந்த அருவம் இல்ல, சுத்தம் முத்தம் பார்க்கையில
துடிப்பு அடங்குதில்ல.
செவ்வரளி தோட்டத்தில
ஒன்னு நினைச்சே
வேடிக்கிட்டு பாடுதையா.
இந்த மனச.
இப்படி எல்லாம் விடிய விடிய நன்றி நன்றி விடிய விடிய ஆஹ் இப்பத்தான் முழிச்சிருக்காங்கன்னு நம்ம நம்புறோம்.
இப்பத்த இப்பத்த ஊர் கட்டுப்பாடை எடுத்து விட்டுருக்காங்க.
ஆகையினால எடுத்து விட்டுருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு பார்த்தா தான் நம்மள, நாளைக்கு நம்ம அவங்கள பார்க்க முடியுமா?
நம்ம வேற ஊரு போறோம் நாளைக்கு.
ஆஹ் அப்படியெல்லாம் இருக்கிற காரணத்தினாலே காதல்னா காதல் மனிதர் உணர்ந்து கொள்ள, இது மனிதர் காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது, புனிதமானது, புனிதமானது. கண்மணி அன்போடு காதலன் நான் நான் அவர் அதை சொல்ற விதம் இருக்கு பாத்தீங்களா, எவ்வளவு அழகா இருக்கும் பாக்குறதுக்கு.
நான் நீ நீ நீ
உம் என்ன தெரியல, என்ன மாயம்னு தெரியல, எனக்கு எதுவுமே ஆகுறது இல்லை. ஆனா உனக்கு அபிராமி அபிராமி அபிராமி.
அபிராமி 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 லவ் பண்றியா இல்லையா? நாளைக்கு விஷத்தை குடிச்சு போடுவேன்.
இது ஒரு அருமையான பாடல் இல்லையா? ஆகையினாலே முருகப்பெருமான் ஒரு வயசு ரெண்டு வயசுல என்ன காதல் பண்ணலைங்க. அஞ்சு வயசுல பிஞ்சிலே பழுத்த பொண்ணு யாரு அப்படின்னு நான் தான் அஞ்சு வயசுலயே பழுத்துட்டேன். எதுக்காக?
எதுக்காக?
அன்புக்காக, அன்புக்காக, காதலுக்காக.
ஆஹா,
ஐந்து வயது முதல் அரியா சிறுமியா இருக்கு வரை முருகப்பெருமான் ஏன்ட்ட வந்து உங்க அக்கா அனுதினமும் என்னையே நினைச்சுக்கிட்டு இருப்பா, பூஜையிலேயே இருந்துகிட்டு இருப்பா.
அஞ்சு வயசு.
அதனால நான் அவரை கல்யாணம் பண்ணிட்டேன். நீ வந்து விளையாட்டு பிள்ளை, சில நேரம் மட்டுமே என்னை நினைக்கின்ற காரணத்தினாலே, பல நேரம் விளையாட்டாக இருக்கிற காரணத்தினாலே உன்னை வந்து விடுவதற்குள் நாளைக்கு விடுவதற்குள் திருமணம் செஞ்சிடறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காரு.
சரி, கல்யாணம் பண்ண. ஆமா, ஆளை விடக்கூடாது.
ஆளை விடவே கூடாது. உலகத்துல நம்ம எல்லாம் வந்து தெய்வ வழிபாடு ஆலயத்துக்கு சென்றுதான் வணங்குவோம். ஆனா முருகப்பெருமான் மட்டும்தாங்க ஊர் ஊருக்கு வந்துகிட்டு இருக்காரு. முருகப்பெருமான் ஊர் ஊருக்கு வந்து நம்ம மக்களை தரிசித்துக்கிட்டு இருக்காரு, மக்களுக்கு காட்சி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இதானே உண்மை. அப்பேற்பட்ட தமிழ் கடவுளை முருகப்பெருமானை நான் எப்படியெல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்கிறேன் சொல்லவா?
ம் ம்
ஆ ஆ.